3வது மாடியிலிருந்து கீழே விழுந்த நாய்க்குட்டியை அந்த பகுதி மக்கள் பெட்ஷீட் ஒன்றில் தாங்கி பிடித்து காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெளிநாட்டில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தின் வீடியோ ட்விட்டர்ல viral ஆகிட்டு வருது. இந்த வீடியோவில் நாய்க்குட்டி ஒன்று 3வது மாடியில் இருக்கும் ஒரு வீட்டின் பால்கனி கம்பிகளுக்கிடையே மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை கவனித்த அந்த பகுதி மக்கள் சிலர் ஒரு பெட்ஷீட் போன்ற நீண்ட துணி ஒன்றை நாய் விழப்போவதை அறிந்து அதற்கு நேராக பிடிச்சிருக்காங்க. அந்த நாய்க்குட்டி கீழே விழும்போது அதனை அப்படியே லாவகமாக கீழே விழவிடாமல் அனைவரும் தாங்கள் வைத்திருந்த துணியை வலையை போன்று விரித்து நாய்க்குட்டியை காப்பாத்திருக்காங்க. இது குறித்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளத்தில் viral ஆகிட்டு வருது.